மங்கள ரூபிணி மதியனி சூலினி மன்மத பாணியலேன்னு துவங்கும் பாடல் துக்க நிவாரணி காமாட்சி அப்படின்னு முடியும் அந்த பாடல். இப்படி ஏதாவது ஒரு பாடல், ஏன்னா முதல் தடவை விருத்தம்னு வரும்பொழுது அந்த வார்த்தைகள் கொஞ்சம் கடினமா இருக்கும். அதனால 2-3 தடவை கேட்டு பழகி கொள்ளுங்கள். ராகம்லாம் ரொம்ப அழகா இருக்கும். இல்லம்மா அது கொஞ்சம் கடினமா இருக்குன்னா மங்கள ரூபிணி, இப்படி அவளுக்குன்னு வாய் விட்டு பாடுங்கள். நம்ம குழந்தை பாடுறது நமக்கு ஆனந்தமா இருக்கும். ஸ்ருதி சரியா இல்லையே, குழந்தை இன்னும் நல்லா பாடலாமே அப்படிலாம் சொல்ல மாட்டோம். அது மாதிரி நாம் பக்தியோடு அன்போடு அம்மா அப்படின்னு காமாட்சியை அழைத்து பாடினால் அவள் ரொம்ப ஆனந்தம் அடைவாள். அதனால முதல் வெள்ளிக்கிழமை என்ன பண்ண போறோம்? கிடைக்கும் மலர், முடிந்த நைவேத்தியம் அல்லது 2 வாழைப்பழம், ஏதோ ஒரு பழம், அதை நைவேத்தியமாக கொண்டு அம்பாளுக்கு ஒரு அகல் விளக்கு ஏற்றி குங்கும அர்ச்சனையில் காமாட்சி அம்மன் விருத்தமோ காமாட்சி அம்மனுடைய இந்த மங்கள ரூபிணி என தொடங்கும் துக்க நிவாரணி காமாட்சின்ற இந்த பாடலையும் மனமுருக பிரார்த்தித்து குங்குமத்தாலோ பூக்களாலோ அர்ச்சனை செய்து அவளிடம், அம்மா நான் இந்த ஒரு வேண்டுதலுக்காகத்தான் வந்திருக்கின்றேன்,